أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد فتنا قبلهم قوم فرعون وجاءهم رسول كريم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்து துஹானை நாம் பார்த்து வருகின்றோம். ஒவ்வொரு இறை தூதர்களையும் அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொறுப்பை கொடுத்து அனுப்பி வைத்திருந்தான். இதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தாலா பொறுப்பை கொடுத்திருந்தான். இஸ்ரவேல் மக்கள் என்று சிலர் இருக்கிறார்கள், நீங்கள் நபியாக செல்ல வேண்டும், அவர்களை அழைத்து கொண்டு தீனுடைய வேலையை நீங்கள் துவங்க வேண்டும் என்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பப்பட்டார்கள். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த மக்களை வைத்து வேலையை துவங்க வேண்டுமோ, இந்த தீனை நடைமுறைப்படுத்துவதற்காக தீனுடைய வேலையை ஆரம்பிக்க வேண்டுமோ, அந்த மக்கள் இஸ்ரேல் மக்கள் ஃபிரௌனிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அதாவது ஃபிரௌன் இவர்களை அடிமைகளாக வைத்து கொடுமைப்படுத்தி கொண்டிருந்தான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு டபுள் வேலை, நீங்கள் நபியாக செல்ல வேண்டும், ஃபிரௌனிடம் இருந்து அடிமைப்பட்டு கிடக்கக்கூடிய இஸ்ராயில் மக்களை நீங்கள் விடுவிக்க வேண்டும், விடுதலை செய்வதற்காக நீங்கள் அவர்கள் ஃபிரௌனிடம் இருந்து விடுதலை பெற்று அவர்களை அழைத்து கொண்டு பலஸ்தீனுக்கு சென்று பலஸ்தீனிலே இவர்களை வைத்து உங்களுடைய தீனுடைய வேலையை நீங்கள் துவங்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி வைக்கின்றார். இதை மிக அழகாகவும் ஒட்டுருக்கமாகவும் அல்லாஹு தாலா பேசக்கூடியதை பாருங்கள். வலகது ஃபதன்னா கப்லஹும் கௌம ஃபிரௌன் வஜாஅஹும் ரசூலுன் கரீம். திட்டவட்டமாக இவர்களுக்கு முன்னால், இவர்களுக்கு முன்னால்னா இப்ப இவ்வளவு நேரம் குறைஷி மக்களை பற்றி நாம் பார்த்தோம். இந்த குறைஷி மக்களுக்கு முன்னால் ஃபிரௌனுடைய சமூகத்தார்களை நாம் சோதித்திருந்தோம், ஃபிரௌனுடைய மக்களை நாம் சோதித்திருந்தோம். வஜாஅஹும் ரசூலுன் கரீம், கண்ணியமான சங்கையான ஒரு தூதர் அவர்களிடத்தில் வந்திருந்தார். அது யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவர் ஃபிரௌனிடத்திலே கூறினார், அன் அத்து இலைய இபாதல்லாஹ், அல்லாஹ்வின் அடியார்களை என்னிடத்தில் அனுப்பி வைத்து விடுங்கள். இந்த இடத்தில் இபாதல்லாஹ் யார்? அல்லாஹ்வின் அடியார்கள் என்று அல்லாஹ் யாரை பேசுகின்றானோ அவர்களைத்தான் இன்று இஸ்ரவேலர்கள், இந்த யூதர்கள், பெஞ்சமின் நெத்தன்யாகு இருப்பதை நாம் பார்க்கிறோம். அல்லாஹ் இங்கு இபாதல்லாஹ் என்று அவர்களை கண்ணியப்படுத்தி இருந்த காலத்தை அல்லாஹ் பேசுகின்றான். இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் எப்படி சொல்றாங்க அந்த மக்கள் கிட்ட? அன் அத்து இலைய இபாதல்லாஹ், ஃபிரௌன் கிட்ட பேசுறாங்க, அல்லாஹ்வின் அடியார்களை என்னோடு நீங்கள் அனுப்பி வைத்து விடுங்கள்.
இன்னீ லக்கும் ரசூலுன் அமீன், நிச்சயமாக நான் நம்பகமான ஒரு தூதராக வந்திருக்கின்றேன். வ அல்லா தஅலு அலல்லாஹ், அல்லாஹுடைய விஷயத்தில் நீங்கள் இருமாப்பு கொள்ளாதீர்கள், பெருமை கொள்ளாதீர்கள் என்று ஃபிரௌனை பார்த்து, ஃபிரௌனுடைய சமூகத்தை பார்த்து மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. இன்னி ஆதீக்கும் பிசுல்தானின் முபீன், நிச்சயமாக நான் தெளிவான சில சான்றுகளை இறை தூதன் என்று நான் கொண்டு வந்திருக்கின்றேன். நான் ஒரு இறை தூதர், கண்ணியமான இறை தூதர், நம்பகமான இறை தூதர், அதற்கான பல சான்றுகளை நான் கொண்டு வந்திருக்கின்றேன். அல்லாஹுடைய விஷயத்தில் நீங்கள் இருமாப்பு கொள்ளாதீர்கள். நீங்கள் யாரை அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் அல்லாஹினுடைய அடியார்கள், அவர்களை என்னிடத்தில் அனுப்பி வைத்து விடுங்கள். வ இன்னி உஸ்து பி ரப்பி வ ரப்பிக்கும் அன் தர்ஜுமூன், இவ்வாறு நான் உங்களிடத்தில் பேசுவதால், இதற்கான முன்னெடுப்பை நான் எடுப்பதால் என்னை நீங்கள் கல்லால் எறிந்து கொள்வதிலிருந்து உங்களுடைய ரப்பாகிய மேலும் என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவலும் தேடுகின்றேன். இது ஃபிரௌனுக்கு பிடிக்காது தானே. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய அந்த படையும் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஃபிரௌனுக்கு பிடிக்காததை மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசுறாங்க. அதனுடைய ஸ்டெப்பை முதன் முதலாக ஃபிரௌனை எதிர்த்து முன்னெடுக்கின்றார்கள். இப்படி நான் செய்வதினால் நீங்கள் என்னை கல்லால் எறிந்து கொள்வதிலிருந்து உங்களுடைய ரப்பு மேலும் என்னுடைய ரப்பாகிய அல்லாஹ்விடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். வ இல்லம் துமினு, ஒருவேளை நீங்கள் என்னை நம்பிக்கை கொள்ளவில்லையானால், அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளவில்லையானால், ஃபஅ்தஸிலூனி, என்னை விட்டு நீங்கள் விலகிவிடுங்கள், என்கிட்ட அந்த தூரமா நில்லுங்க என்று ஃபிரௌன் கிட்டையும் ஃபிரௌனுடைய சமூகத்தார்களிடத்திலும் தைரியமாக மூசா அலைஹிஸ்ஸலாம் பேசிவிட்டு இப்ப அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறார்கள். ஃபதஆ ரப்பஹு அன்ன ஹாஉலாஇ கௌமும் முஜ்ரிமூன். யா அல்லாஹ், தன்னுடைய ரப்பை அவர் அழைத்தார். யா அல்லாஹ், இந்த சமூகம் பாவம் செய்யக்கூடிய சமூகமாக இருக்கிறார்களே என்று வருத்தமாக துஆ கேட்டார். இப்படி துஆ கேட்டதும் அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளை பிறப்பித்தான். இரவோடு இரவாக இஸ்ரவேல் மக்களை ஃபிரௌனிடமிருந்து விடுவித்து நீங்கள் அழைத்து பலஸ்தீனை நோக்கி செல்லுங்கள். அதாவது ஃபிரௌனை மீறி, ஃபிரௌனுடைய படையை மீறி நீங்க எப்படி ஸ்டெப் எடுக்கணுமோ எடுத்து இஸ்ரவேல் மக்களை அழைத்து கொண்டு நீங்கள் இரவோடு இரவாக செல்லுங்கள். நீங்கள் இவர்களிடமிருந்து அவர்களை நீங்கள் கடத்தி செல்லுங்கள். ஆனால் இன்னக்கும் முத்தபவுன், நிச்சயமாக அந்த ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய மக்களும் உங்களை சும்மா விட மாட்டாங்க, உங்களை பின்தொடர்ந்து வருவார்கள், நீங்கள் தொடரப்படுவீர்கள்.
கண்டிப்பாக அவர்கள் பின்தொடர்ந்து வருவார்கள். அப்படி வரும்போது ஒரு கடல் அங்கு இருக்கின்றது. அந்த கடலிலே நீங்கள் இறங்கி உங்களுக்கு நாம் வழியை கொடுப்போம், நீங்கள் இறங்கி கரையை கடந்து விடுங்கள். கடந்ததற்கு பின்னால் அவர்களும் அதில் இறங்குவார்கள். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் மூழ்கடிக்கப்பட போகின்றார்கள், அதனால் தான் அவர்கள் இறங்கவே செய்கிறார்கள். அவர்களை இறங்குவதற்கான வாய்ப்பை அதற்குத்தான் நாம் ஏற்படுத்துகின்றோம். எப்படி அந்த கடலை நீங்கள் கண்டீர்களோ, உங்களுக்கு எப்படி அது வழி கொடுத்ததோ அப்படியே விட்டு விட்டு நீங்கள் செல்லுங்கள். இன்னஹும் ஜுந்தும் முகரகூன், நிச்சயமாக அந்த படை, எந்த படை? ஃபிரௌன், ஃபிரௌனுடைய படை மூழ்கடிக்கப்பட இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். இப்போ சொல்லிட்டு எப்படிப்பட்ட வாழ்ந்த மக்கள் அந்த மக்கள், ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும் எகிப்தையே சொந்தம் கொண்டாடி மிக பலமாக வாழ்ந்த அந்த மக்கள், கம் தரகு மின் ஜன்னாத்தின் வஉயூன், இப்போது அவர்கள் பல தோட்டம் துறவுகளை பல நீர்நிலைகளை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். இது என்னது? இதை நான் தான் ஆள போறேன், நான் 100 வருஷம் இருப்பேன், 150 வருஷம் இருப்பேன், எங்களுக்கு சாவே கிடையாது, எங்களுக்கு மரணமே கிடையாது, நாங்கள் இப்படி இருப்போம் அப்படி இருப்போம் என்று இருமாப்பு கொண்டவர்களில் ஃபிரௌனும் ஃபிரௌனுடைய படையும் மிகப்பெரிய பலசாலிகளாகவும் பெருமையிலும் மிக மிதந்தார்கள், திமிரிக் கொண்டு இருந்தார்கள். அவர்களை அல்லாஹ் பேசுகின்றான் இப்போ. கம் தரகு மின் ஜன்னாத்தின் வஉயூன், எத்தனையோ தோட்டம் துறவுகளை எத்தனையோ நீரூற்றுகளை அவர்கள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். வஸுரூஇன் வ மகாமின் கரீம், சங்கையான பல இடங்களை பல விவசாய நிலங்களை விட்டு விட்டு சென்று விட்டார்கள். வ நஅமத்தின் கானூ ஃபீஹா ஃபாகிஹீன், அவர்களுக்கு சுகபோகம் அளித்த நிம்மதி கொடுத்த பல தோட்டம் துறவுகளை பழம் கொடுக்கக்கூடிய தோட்டங்களை அவர்கள் விட்டு விட்டு சென்று விட்டார்கள். கதாலிக்க இவ்வாறுதான் வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆஹரீன், வேறு சமூகத்தார்களை மீண்டும் அதற்கு வாரிசாக நாம் ஆக்கினோம். இப்போ அல்லாஹ் பேசுறான், கதாலிக்க இவ்வாறுதான் வ அவ்ரஸ்னாஹா கௌமன் ஆஹரீன், வேறு சமூகத்தை இவர்கள் சொந்தம் கொண்டாடி கொண்டிருந்த இந்த நீர்நிலைகளுக்கும் மாட மாளிகைகளுக்கும் இந்த தோட்டம் துறவுகளுக்கும் வேறொரு சமூகத்தை நாம் வாரிசுதாரர்களாக கொண்டு வந்து விட்டோம். இப்ப இவங்க போயிட்டாங்கல்ல, நீரில் மூழ்கடிக்கப்பட்டார்களே. ஃபமா பகத் அலைஹிமுஸ் ஸமாஉ வல் அர்து வமா கானூ முன்லரீன், இவர்களுக்காக வானங்கள் அழவும் இல்லை, இவர்களுக்காக பூமி அழவும் இல்லை. வமா கானூ முன்லரீன், நீரில் மூழ்கடிக்கப்படக்கூடிய நேரத்தில் ஃபிரௌன் தௌபா செய்தான். ஆனால் அல்லாஹ் அவகாசம் தரவும் இல்லை.
இத முன்னாடி இருக்கக்கூடிய 16 வசனங்களோடு ஜாயின் பண்ணி பார்க்கணும். அதாவது அல்லாஹ் புகை மூட்டத்தை கொண்டு வரும்போது அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்பார்கள், நாங்கள் முஃமின்கள் என்று. அல்லது அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் நரகத்தினுடைய விளிம்பில் நின்று கொண்டு அவர்கள் துஆ கேட்பார்கள், எங்களை நீ உலகத்துக்கு அனுப்பு, நாங்கள் நல்லவர்களாக மாறிவிடுகின்றோம் என்று. இவர்களுக்கு வரக்கூடிய இந்த விஷயம், அதாவது இந்த நினைவாற்றல், இந்த உபதேசம் எந்த பலனையும் அவர்களுக்கு அளிக்காது என்று ஏற்கனவே 16 வசனங்கள்ல அல்லாஹ் பேசினான். இப்ப அதை அப்படியே இங்க ஜாயின் பண்ணி பாருங்க. ஒமா கானு முன்வரீன், ஃபிரௌனுக்கு புத்தி வந்தது. ஃபிரௌனுக்கு புத்தி வந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்தான். கடைசி நேரத்தில் நீரில் மூழ்கடிக்கப்படும் போது, ஏன்னா தான் மௌத்தாக போகின்றோம் என்பதை அவன் உணர்ந்தான் அந்த நேரத்தில். ஆனா அல்லாஹ் தௌபாவை ஏற்க மறுத்து விட்டான். இப்போ உன்னுடைய அவகாசம் முடிஞ்சு போச்சு, உனக்கான டைம் இப்போ இல்லை. அதை உதாரணமா இப்ப அல்லாஹ் காமிக்கிறான். ஒமா கானு முன்லரீன், இவர்கள் அவகாசம் வழங்கப்படுவோரிலும் இப்போது இல்லை. நீரில் மூழ்கடிக்கப்படும் போது அவகாசம் வழங்கப்பட்டவர்களில் வழங்கப்படுவோரிலும் இவர்கள் இல்லை. வலகது நஜ்ஜைனா பனி இஸ்ராஈல மினல் அதாபில் முஹீன். இப்ப பனி இஸ்ரவேல் மக்களை பற்றி பேசுகின்றான். இழிவு தரும் வேதனையிலிருந்து அவர்களை நாம் பாதுகாத்தோம். அடிமைகளாக கிடந்து செத்திருப்பார்கள், அடிமைகளாகவே இருந்து நாசமாகி இருப்பார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அனுப்பி ஃபிரௌனிடம் இருந்தும் ஃபிரௌனுடைய படையிடம் இருந்தும் இவர்களை அடிமைகளிலிருந்து மீட்டெடுத்து இவர்களுக்கான ஒரு சுகபோகமான ஒரு வாழ்வை நாம் அமைத்தோம். மின் ஃபிரௌன், ஃபிரௌனிடம் இருந்து இவர்களை நாம் காப்பாற்றினோம். ஆனா ஃபிரௌன் இன்னஹு கான ஆலியம் மினல் முஸ்ரிஃபீன், வரம்பு மீறியவர்களிலிருந்தும் பெருமை பிடித்தவர்களிலிருந்தும் ஃபிரௌன் இருந்தான். வலகத் இக்தர்னாஹும் அலா இல்மின் அலல் ஆலமீன். ஆனால் இஸ்ரவேல் மக்களை நாம் அகில மக்கள் அத்தனை நபர்களிலும் விடவும் கல்வியில் சிறந்தவர்களாக நாம் ஆக்கி வைத்திருந்தோம். அதே போன்று வஆத்தைனாஹும் மினல் ஆயாத்தி மா ஃபீஹி பலாஉம் முபீன், பலதரப்பட்ட தெளிவான அத்தாட்சிகளை நாம் வழங்கியிருந்தோம். அதில் வெளிப்படையான சோதனைகள் அவர்களுக்கு இருந்தது. இஸ்ரவேல்களுக்கு பல அத்தாட்சிகளை நாம் வழங்கியிருந்தோம், அதில் வெளிப்படையான பல சோதனைகள் அவர்களுக்கு இருந்தது என்று அல்லாஹு தாலா 33 வசனங்களை சொல்லி முடித்திருக்கின்றான். இப்போது 17வது வசனம் முதல் 33வது வசனம் வரைக்கும் இந்த 17 வசனங்களை நாம் தர்ஜுமாவை பார்த்து முடித்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய விளக்கத்தை தொடர்ச்சியாக நாம் காணலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.